அதாவது தொல் திருமாவளவன் அவர்கள், அவருக்கு ஏன் அந்த கட்சி சீட்டு கொடுத்தது அப்படின்னு சொல்லி அந்த கட்சியினுடைய சார்பாக அவரே வந்து விளக்கம் தெரிவிச்சிருக்காரு தொல் திருமாவளவன் அவர்கள். ஏன் வந்து எனக்கு நான் சீட்டு கொடுத்துட்டேன் தெரியுமா, எனக்கு நானே சீட்டு கொடுத்துட்டேன்னு நீங்கள் சொல்லிடக்கூடாது இல்லை, வேறு ஆட்களே யாரும் இல்லையா, நீங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் விடுதலை சிறுத்தைகள் இருக்கீங்களா அப்படின்னு யாரும் கேட்டுறக்கூடாது இல்லையா? அதுக்காக வந்து ஏதோ விளக்கம் சொல்லுவாங்க, தன்னிலை விளக்கமா, அது மாதிரி ஏதோ ஒன்று விடுதலை சிறுத்தைகளினுடைய நம்ம திருமாவளவன் கொடுத்துருக்காரு. ஏன் வந்து அவருக்கு அவரே சீட்டு கொடுத்துக்கிட்டாரு அப்படின்னா என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்களேன். தொல் திருமாவளவன் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிறுவனரும் அந்த கட்சியினுடைய தேசிய தலைவரும் அவர்தானா. அதாவது விசிகவனுடைய நிறுவனரும் அவர்தானா, அந்த கட்சியினுடைய தேசிய தலைவரும் அவர்தானா. அதனால வந்து அவருக்கு அவரே சீட் கொடுத்துக்கிட்டாராம். பாயிண்ட் நம்பர் 1. அடுத்து என்ன அப்படின்னா, அதாவது அவர் சமூக நீதி மற்றும் ஜனநாயக கோட்பாடுகளின் மீது நம்பிக்கை உள்ள தலை சிறந்த தலைவர் ஆவாராம். அதாவது சமூக நீதியின் மீதும் ஜனநாயகத்தின் மீதும் மிகப்பெரிய மரியாதையும் நம்பிக்கை உள்ள மிகப்பெரிய ஒரு தலைவராம். அதனால வந்து அவருக்கு அவரே வந்து சீட்டு கொடுத்துக்கிட்டாராம். சரி, ரைட். இந்த சமூக நீதியின் மீது நம்பிக்கை உடைய நபர் தொல் திருமாவளவன் அவர்கள். வேங்கை வயலில் அப்பேற்பட்ட ஒரு சம்பவம் நடந்தது. மனித குலத்திலேயே மிகவும் இழிவான ஒரு சம்பவம் அப்படின்னா வேங்கை வயலை சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அந்த ஒரு சம்பவத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியும், அதாவது அந்த கட்சியினுடைய தலைவரும் தேசிய தலைவருமான தொல் திருமாவளவன் என்ன செஞ்சீங்க? ஒன்று, இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பட்டியலிட்டு சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் புரியும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அடுத்த பாயிண்ட் வர தொல் திருமாவளவன் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு பேச்சாளர், ஏற்றுக்கிறம்பா. அடுத்து அவர் வந்து மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளரும் கூட. அடுத்து அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிந்தனையாளராக. இதெல்லாம் நான் சொல்லலைங்க, அவரே அவரை பற்றி சொல்லியிருக்காரு. அடுத்த ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஜனநாயகத்தின் மீது மிகுந்த பற்றுதலும் அதனை பாதுகாத்திட களப்பணி ஆற்றும் தேசிய அளவிலான முன்னணி தலைவர்களில் இவரும் ஒருவராம். அதாவது இந்த சமூக நீதி அதெல்லாம் காப்பாற்றுறதுக்காக களத்தில் இறங்கி வேலை செய்யக்கூடிய முன்னணி தலைவர்களில், அதாவது தேசிய தலைவர்களில் இவரும் ஒரு தலைவராம், தேசிய தலைவராம் தொல் திருமாவளவன் அவர்கள். சரி, ரைட்டுங்க. அதாவது நீங்கள் தேசிய தலைவர் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிறேன். 10 வருஷம், அதாவது மோடி எப்போ பதவி ஏற்றாரோ அப்பொழுது நீங்களும் வந்து நாடாளுமன்றத்திலே தான் இருக்கீங்க. இந்த தேசிய தலைவர் அப்படின்ற முறையில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக என்னென்ன கோரிக்கைகள்லாம் நாடாளுமன்றத்தில் வச்சிருக்கீங்க, அதில் எதெல்லாம் வந்து நீங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க, என்னென்னலாம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு ஒரு பட்டியலை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து வசதியாக போகுங்க. நீங்கள் ஒரு தேசிய தலைவர், அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக என்னென்னலாம் இந்த 10 வருஷத்தில் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு ஒரு பட்டியலை நீங்கள் வெளியிட்டீங்க அப்படின்னா அதுவும் ரொம்ப சந்தோஷம். இன்னொரு விஷயம் என்னன்னா, குறிப்பாக வந்து சிதம்பரம் மக்களுக்காக இந்த 10 வருஷத்தில் என்னென்ன நலத்திட்டங்களை பண்ணீங்க, குறிப்பாக வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக என்னென்ன திட்டங்கள்லாம் கொண்டு வந்தீங்க, இதுக்காக வந்து நாடாளுமன்றத்தில் என்னென்ன கோரிக்கைகள்லாம் வச்சிங்க, அதில் நீங்கள் என்னென்னலாம் பெற்றீர்கள் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ரொம்பவே புண்ணியமாக போகும் தொல் திருமாவளவன் அவர்களே. இதோட முடியலைங்க, இன்னும் கதை இருக்கு. 10 ஆண்டு காலம் சிதம்பரம் தொகுதி மக்களின் நன்மதிப்பை பெற்ற திருமாவளவன் அவர்கள். முன்னாடியே கேட்டேன், இந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு இந்த 10 வருஷத்தில் நீங்கள் என்னென்னலாம் செஞ்சீங்க அப்படின்னு இதே மாதிரி ஒரு பட்டியலை நீங்கள் வெளியிட்டீங்க அப்படின்னா ரொம்ப கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குங்க இந்த தொகுதி மக்களுக்கு. அடுத்த ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, அண்மையில் அதாவது ஜனவரி 26 திருச்சியில் வெல்லும் ஜனநாயகம் அப்படின்ற பேரில் கிட்டத்தட்ட 10 லட்சம் பேரை கூட்டி மிகப்பெரிய ஒரு மாநாட்டு நடத்தி அந்த மாநாட்டின் மூலமாக மக்களுடைய செல்வாக்கை பெற்ற ஒரு தலைவராக இருப்பதினால் இவருக்கு வந்து கட்சியிலிருந்து சீட்டு கொடுக்குறாங்களாமா. பாயிண்ட்டு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இவர் மீது இருக்கக்கூடிய கேஸு வழக்குகள்லாம் வந்து எதுக்கு இவர் மேலே இவ்வளோ பெரிய வழக்குகள்லாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டக்கூடாது இல்லையா? அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. இவர் மீது போடப்பட்ட வழக்குகள் எல்லாமே வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக வேணும்னே சோடிக்கப்பட்ட வழக்குகளாமா. ஸோ அதை தாண்டி வந்து இவர் மீது எந்த ஒரு வழக்குமே இல்லாத உத்தம புத்திரன் அப்படின்ற வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து இவருக்கு சீட்டு கொடுத்துருக்குங்களாங்க. கடைசி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ 14ஆம் தேதி வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் சிதம்பரம் மக்கள் வந்து இவருக்கு மறுபடியும் ஓட்டு போட்டு 3வது முறையாக வந்து என்னைய தேர்ந்தெடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் சிதம்பரம் மக்கள் வந்து இவர் மறுபடியும் நிற்கணும்னு விருப்பப்படுறதுனால இவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து சீட் வழங்குகிறது அப்படின்னு சொல்லி அவருடைய பக்கத்தில் அவரே வந்து போட்டிருக்காருங்க. நான் எதுவுமே சொல்லலை, அவர் சொன்ன விஷயங்களை தான் நான் உங்ககிட்ட சொன்னேன். ஓகே, தான் நான் முடிச்சிடறேன். உங்கள்கிட்ட கிளம்புறது நான் சதீஷ். பாய்.